தொடை வலி, இந்த வலி உங்களுக்கு தெரிஞ்ச வலி, இந்த வலி உங்களுக்கு தெரியாத வலி. ஆனால் தெரியாத இந்த வலியில் சிகிச்சை கொடுக்கும்போது தெரிஞ்ச இந்த வலி ரெண்டே நிமிஷத்தில் குணமாயிரும். ரெண்டு நிமிஷம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா முழுமையாக அந்த தொடை வலி நீங்கிரும். வலி இருந்ததுன்னா இப்போவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். தொடை வலி ரெண்டே நிமிஷத்தில் மருந்து மாத்திரை தைலம் எதுவுமே இல்லாமல் எப்படி குணப்படுத்துறது? எப்போ தொடை ரொம்ப வலிக்குது, மருந்து மாத்திரை சாப்பிட்டாலே சரியாக மாட்டேங்குது, எப்படிப்பா ரெண்டு நிமிஷத்தில் குணமாகும்? ஆகுங்க. அதுதான் இந்த kodu therapy. மருந்து மாத்திரை தைலம் எதுவுமே தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய வலிகளை வெறும் ரெண்டு நிமிஷத்தில் குணப்படுத்த முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல சிகிச்சை இல்லை. அதுக்கு பதிலாக வேற ஒரு பகுதியில் சிகிச்சை கொடுக்கறது மூலமாக உங்களோட தொடை வலியை வெறும் ரெண்டு நிமிஷத்தில் குணப்படுத்திடலாம். இப்போ தொடை வலி இடது பக்கமாக வலது பக்கமாக, மேலேயா கீழேயா? இப்போ வலது பக்கத்தோட வலிக்குது, மேல் பகுதியில் வலிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இடது பக்க கையில் இந்த இருக்கு இல்லையா, இதுதான் நமக்கான பகுதி. கீழேருந்து எடுத்தீங்கன்னா இந்த பகுதின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் பரிசோதனை செய்ய வேண்டிய பகுதி. இப்படியே அழுத்தம் கொடுத்து பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட இடத்துல வலிக்கும். இந்த வலி உங்களுக்கு தெரிஞ்ச வலி, இந்த வலி உங்களுக்கு தெரியாத வலி. ஆனால் தெரியாத இந்த வலியில் சிகிச்சை கொடுக்கும்போது தெரிஞ்ச இந்த வலி ரெண்டே நிமிஷத்தில் குணமாயிரும். இப்போ இந்த இடத்துல வலிக்குதுன்னு வச்சுக்கோமே, நான் என்ன செய்கிறேன், இந்த இடத்துல விட்டு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அழுத்தம் கொடுக்குறேன், இப்படியே கொடுக்குறேன். இங்கே வலி தெரிஞ்சது இல்லையா, அந்த வலி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இங்கே குறைய குறைய தொடையில் இருக்கிற வலியும் குறைஞ்சிக்கிட்டே வரும். ரெண்டு நிமிஷம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா முழுமையாக அந்த தொடை வலி நீங்கிரும். வலி இருந்ததுன்னா இப்போவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ரொம்ப பாருங்கள், மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, ஆனால் வலி குணமாயிடுச்சு பார்த்தீங்களா? வலது பக்கம் தொடையில் மேல் பகுதியில் வலி இருந்தால் எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வலது பக்கத்தில் கீழ்ப்பகுதி தொடை வலிக்குதுன்னு வச்சுக்கங்களேன், அப்போ இங்கே அழுத்தம் கொடுத்தா சரியாகுமானா ஆகாது. அப்போ அப்படியே பின்னாடி போயிடணும், இப்படியே வந்துடணும். இந்த பகுதியில் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வலிக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வலி சரியாக போயிடும். ஒருவேளை தொடையில் சைடில் வலிக்குது, முன்னாடியோ பின்னாடியோ கொடுத்தீங்கன்னா சரியாகாது. அப்போ அந்த சைடுக்கு வந்துடணும். இப்போ வலது பக்கத்தில் வலிக்கக்கூடிய தொடை வலிக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இடது பக்கத்துக்கு இதே இடத்துல எங்கேயா வலிக்குமானா வலிக்காது. எங்கே வலியோ அந்த இடத்துல நம்ம ஒன்றுமே செய்யலை, அதுக்கு பதிலாக மாற்று பகுதியை நம்ம தேர்வு செய்கிறோம். அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கறது மூலமாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் குணப்படுத்த முடியுது இல்லையா? இந்த மாதிரி உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் ரெண்டு நிமிஷத்தில் குணப்படுத்திட முடியும். இதை எப்படி குணப்படுத்துறது, மீண்டும் வராமல் எப்படி பாதுகாக்கிறது, இது சார்ந்த அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு முழுமையாக சொல்லித்தரக்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வரக்கூடிய பன்னெண்டு முதல் பதினாறு வரை, இரவு ஏழு முதல் ஒன்பது மணி வரை, வியாழன் முதல் திங்கள் வரை இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது. இந்த வகுப்பு உங்களுக்கு யார் சொல்லித் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பு எடுக்க போகிறாங்க. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு நம்ம உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை மருந்து மாத்திரை இல்லாமல் குணப்படுத்திக் கொள்ளலாம். மாற்று மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் இதை கற்றுக்கிறது மூலமாக உங்களை நம்பி வலியோடு வர்றவங்களுக்கு உடனடியாக ஒரு நிவாரணத்தை உங்களால் கொடுக்க முடியும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள நிச்சயமாக ஆர்வமாக இருப்பீங்க. கீழ்காணும் தொலைபேசியில் அழைத்து உங்கள் வருகையை பதிவு செய்து வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த வகுப்புக்கான கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம். நன்றி, வணக்கம்.